இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. எப்படி கர்மாவை எதிர்த்து வாழ்வில் செல்ல வேண்டும்? சித்தன் அருள் ஆயிரத்து முன்னூற்று பதிமூன்று தலைக்காவேரி குடகுமலை. பிப்ரவரி பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் தலைக்காவேரி குடகு மலை. ஆதி முதல்வனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே, எம்முடைய ஆசீர்வாதங்கள் என் பக்தர்களுக்கு சென்று கொண்டே இருக்கும். ஆனாலும் அப்பனே, பல பல கர்மா வினைகள் பின் அண்டி அண்டி வரும் காலங்களில் அவையெல்லாம் நிச்சயம் மாற்றத்தை உருவாக்கும். நிச்சயம் பல புண்ணிய நதிகளில் நீராட நீராட அப்பனே நிச்சயம் மாற்றங்கள்தான் உண்டு. அனைத்து ஆட்டங்களை ஆடிவிட்டு கடைசியில் வயதான நேரத்தில் இறைவனை வணங்குவதும் புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுவதும். இருப்பினும் ஒரு சந்தர்ப்பம் இறைவன் கொடுக்கின்றான் அப்பனே திருந்துவதற்காக. அப்பனே, அதையாவது சரியாக பயன்படுத்திக் கொண்டு இறைவன்தான் அனைத்திற்கும் காரணம் என்று உணர்ந்துவிட்டால் அவனே மிக அப்பனே உயர்ந்தவனாகின்றான் என்பேன் அப்பனே. மீண்டும் மீண்டும் கர்மாக்கள் சேர்த்து கொண்டே இருப்பவன் ஆனாலும் சிறிது காலத்திற்கு நன்றாகத்தான். இதனால்தான் பல பல வழிகளிலும் கூட புண்ணிய நதிகளை யாங்கள் உருவாக்கினோம். இப்பொழுது கூட பல சித்தர்கள், ஞானிகள், ரிஷிமார்கள், குருமார்கள் இவர்கள் எல்லாம் காவேரி, இன்னும் ஏராளமான, பின் தாமிரபரணி, இன்னும் அப்பனே இன்னும் இன்னும் கங்கை தன்னில் பிரம்மபுத்ரா, பின் நர்மதா தபதி, பின் சிந்து இப்புண்ணிய நதிகளில் நீராடி நீராடிவிட்டு சென்றே கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறு நீராடும் பொழுது அத்தண்ணீர் அங்கு சென்று மனிதர்கள் நீராடுகின்ற பொழுது அவர்கள் நீராடிய நீர் அப்படியே வரும் பொழுது அது புண்ணியமாகி மனிதரிடத்திலும் அங்கு நீராடும் பொழுது மனிதனும் கூட இது சிறிது சிறிதாக கர்மவினையிலிருந்து புண்ணியம் ஆகின்றான் அப்பனே. எந்தனுக்கு பின் வேலைகள் பளு அதிகம் என்று எங்களால் முடியவில்லை என்பதாயினும் நிச்சயம் யோசித்துப்பார். அனைத்தும் உன்னால், அதாவது மனிதனிடத்தில் அனைத்தும் கொடுத்திருக்கின்றான் இறைவன். ஆனால் அதை சரியாக பயன்படுத்துவதில்லை அப்பனே. ஆனாலும் சரியாக பயன்படுத்திவிட்டால் அவன் அனைத்தும் ஆளலாம் என்பேன். ஆனால் கர்மா எப்பொழுதும் அப்பனே விட்டுவிடுவதே இல்லை. ஆனாலும் கர்மா வந்து கொண்டிருந்தாலும் எதிர்நோக்கி அப்பனே, அதாவது இதன் தன்மையையும் கூட எப்படி மீனை போலே நிச்சயம் பின் மேல் நோக்கித்தான் செல்ல வேண்டும் நீரில் கூட. பின் இறங்கும்போது மீன் மேல் நோக்கி செல்லும் அப்பனே. இவ்வாறு கர்மா தன்னை பிடித்துக் கொள்ளும் பொழுது மேல் நோக்கி செல்ல வேண்டும் அப்பனே. மனிதன் அதாவது எப்படி செல்ல வேண்டுமென்றால் திருத்தலங்களை கூட நாடி பல புண்ணிய நதிகளில் கூட நீராட வேண்டும். ஆனால் கர்மா விடாது என்பேன் அப்பனே. வேண்டாம் என்பது.
ஏன் திருத்தலத்திற்கு போக வேண்டும்? ஏன் புண்ணிய நதிகளில் பின் நீராட வேண்டும்? என்பவை எல்லாம் அப்பனே பின் மனதிற்குள் வரும். அதுதானப்பா கர்மா. ஆனால் மீன் போன்று அப்பனே பின் மேல் நோக்கிச் சென்றால் பின் இறைவனே இவன் தைரியமாக அனைத்தும் அறிந்து பார்க்கின்றான் என்று கூட கர்மத்தை நிச்சயம் பின் நீக்குவோம், நீக்குவான் என்பேன். என்னுடைய ஆசிகள். நலம்.
வாக்கு சுருக்கம். வணக்கம் அடியவர்களே, நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்தது போல கர்மா நம் மனதில் பேயாக நுழைந்து நம்மை சில புண்ணிய செயல்கள் செய்ய விடாது. உதாரணமாக அதிகாலையில் எழுதல், பல ஆலயங்களுக்கு செல்லுதல், பல பல புண்ணிய நதிகளில் அடிக்கடி நீராடுதல் போன்ற செயல்களுக்கு நம் மனதில் இருந்து கர்மா விடாது. ஏன் திருத்தலத்திற்கு போக வேண்டும்? ஏன் புண்ணிய நதிகளில் நீராட வேண்டும்? என்பவை எல்லாம் மனதிற்குள் வரும். அதுதான் கர்மா. கர்மா ஆற்று நீர் போல தொடர்ந்து நம்மை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டிருந்தாலும் எதிர்நோக்கி அதாவது எப்படி மீனை போலே நிச்சயம் மேல் நோக்கி தான் செல்ல வேண்டும் நீரில் கூட. பின் இறங்கும்போது மீன் மேல் நோக்கி செல்லுமோ அதுபோல கர்மா நம்மை பிடித்து கொள்ளும் பொழுது அதனை எதிர்த்து நாம் தான் மேல் நோக்கி இறைவனிடம் செல்ல வேண்டும். எப்படி செல்ல வேண்டுமென்றால் திருத்தலங்களை கூட நாடி பல புண்ணிய நதிகளில் கூட நீராட வேண்டும். உங்கள் கர்மாக்களை நம் குருநாதர் அகத்திய மாமுனிவர் உரைத்தது போல எதிர்த்து செல்லுங்கள். இறைவன் உங்கள் கர்மத்தை நீக்குவார். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.